Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் கம்பு வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதிக டைம் எடுக்காது. இட்லி தோசைக்கு பதிலாக கண்டிப்பாக இது மாதிரி ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபியை நீங்கள் இனி அடிக்கடி செஞ்சு பாருங்கள். 4 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை அலசிட்டு தண்ணியை வடிய விட்டு சேர்த்துக்கங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கங்க. வெங்காயம், முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, மசாலா எல்லாத்தையும் கலந்த பிறகு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க ஒரு முறை. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு ரெடிமேடாகவே கடைகளில் கிடைக்குதுங்க. நான் கடையில் இருந்து வாங்கின மாவில் தான் சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, எந்த கப்பில் கம்பு மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தயிர் சேர்த்துருக்கோம், வெங்காய பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம், கூடவே உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா மாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கூடவே தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இல்லாமல். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஊறினா போதும், தயிர்லாம் சேர்த்ததுனால. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். மாவு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டையாக உருட்டி எடுத்து வாழையில் இருந்ததுன்னா அதில் தட்டி எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் பாலித்தீன் கவர் இருந்தால் கூட கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கங்க. இப்போ வாழையிலையே நல்லா அலசிட்டு அதில் எண்ணெயை தடவி தான் நான் தட்டுறேன். நல்லா மெலிசாக, எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தட்டிக்கங்க. அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக சட்டுன்னு வெந்து வரும். பாருங்கள், நல்லா வட்டமாக இது மாதிரி மெலிசாக தட்டி எடுத்து இதை அப்படியே தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. இப்போ அதில் தட்டி எடுத்த மாவை போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். வாழையில ஒட்டாமல் ஈஸியாக வருது பாருங்கள். எந்த அளவுக்கு மெலிசாக தட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ அதை அப்படியே ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இதில் முருங்கைக்கீரைலாம் நம்ம அப்படியே தான் சேர்த்துருக்கோம், வதக்கலை. அதனால் எந்த அளவுக்கு சுட்டு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. நல்லெண்ணெய் தடவினீங்கன்னா டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும்.
இப்போ இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் தட்டி சுட்டு எடுத்துருங்க. நல்லா சுட சுட அருமையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுத்து. இதே நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து சின்னதாக தட்டி எடுத்திங்கனாலும் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இருந்தாலும் விருப்பப்பட்ட கார சட்னி இல்லை தக்காளி சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.